வணக்கம் மக்களை, welcome to Namma Tiruchendur. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று 5/1/2026 திங்கட்கிழமை. நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 7:15லேருந்து 7:50க்குள்ள எடுத்தோம். பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் விடுமுறை முடிஞ்சது. அதனால இன்னிலிருந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் கம்மியாயிருவாங்கன்னு நினைச்சோம். ஆனால் நம்ம நினைச்சது ஒன்று, இங்கே நடந்தது வேற ஒன்று மக்களே. ஆமாங்க, அதாவது பாத யாத்திரை பக்தர்கள் கூட்டம் இந்த பொங்கல் வரைக்கும் வருவாங்க அப்படிங்கிறத நான் சரியாக கணிக்காம விட்டுட்டேன். நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பாத யாத்திரை பக்தர்களின் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. ஆனால் அந்த மற்ற அந்த 10 நாள் லீவ்ல இருந்தது இல்லை, 6 மணி நேரம் 8 மணி நேரம்லாம் சாமி பார்க்க ஆச்சு இல்லை, அந்த அளவுக்கு ஆகாது. மதியம் ஒரு 2 மணி வரைக்கும் பக்தர்கள் கூட்டம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மல் ஆயிருவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு 3ல இருந்து 4 மணி நேரம் வரைக்கும் தாராளமாக சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு ஆகலாம். நீங்க நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு நம்ம வீடியோ பார்க்க வாய்ப்பு இருந்ததுன்னா இன்னைக்கு நீங்க எப்போ சாமி பார்க்க உள்ள போனீங்க, எவ்வளவு நேரத்தில் சாமி பார்த்துட்டு வெளியே வந்தீங்க அப்படிங்கிறத மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணிருங்க மக்களே. இன்னைக்கு ஒரு நிகழ்வு நடந்தது. அது நடந்ததுல இருந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியான யோசனைகள் ஓடிக்கிட்டே இருக்கு. அதாவது இந்த ஒரு சின்ன சேனல் மூலமா மக்களாகிய நீங்கள் எனக்கு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, எல்லாமே தெரியும். ஆனா எந்த அளவுக்கு உங்க மனசுல என்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு இன்னைக்கு அந்த நிகழ்வு காட்டுச்சு. என்னன்னா, நம்ம நண்பர் ஒருத்தர், அதாவது சேனல் ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர் ஒருத்தர் சேலத்துல இருந்து இன்னைக்கு சாமி பார்க்க வந்திருப்பார் போல. கரெக்டாக நம்ம வீடியோ எடுத்துட்டு வரும்போது நம்மளை பார்த்துட்டாரு. அப்புறம் பேசிட்டு கடைசி போகும்போது அப்புறம் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா அப்படின்னாரு. அவங்க கேட்கும்போது என்னால் தட்டி கழிக்க முடியல. ஏன்னா நம்ம ஏதாவது சொல்ல போய் அப்புறம் அவங்க வந்து ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுவாங்களா அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அந்த மாதிரி நம்ம இல்லை மக்களே, நம்ம ரொம்ப ஜாலியான டைப். அது நம்ம கூட பழகி பார்த்த எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு சேனல் மூலமா மக்கள் நமக்கு நிறைய சப்போர்ட் கொடுக்குறாங்க, ஓகே. ஆனால் நம்ம கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஸ்டில் இப்போ வரைக்கும் எனக்கு அதான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், நம்ம அப்படி என்ன பண்ணோம் அப்படின்னு சத்தியமாக எனக்கு தெரியல மக்களே. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் புரியுது, மக்களுக்கு உண்மையாக இருந்து மக்களுக்காக உண்மையாக உழைச்சா தமிழ்நாட்டு மக்கள் எப்போவுமே நமக்கு ஒரு நல்ல இடம் கொடுப்பாங்க அப்படிங்கிறத மட்டும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் காட்டக்கூடிய இந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் நான் இப்போ செய்ய முடிஞ்ச கைமாறுனா என்னால் முடிஞ்ச அளவுக்கு திருச்செந்தூர் பற்றின தகவல்களை உங்களுக்கு இந்த சேனல் மூலமாக கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அது மட்டும்தான் இப்போதைக்கு என்னால் முடியும். என் வாழ்க்கையிலையும் நிறைய காசு பணம் சம்பாதிக்கிற வாய்ப்பை முருகர் எனக்கு கொடுத்தாருன்னா கண்டிப்பாக என்ன நம்பின மக்களுக்கு நிறைய செய்யணும்னு எனக்கும் ஆசை இருக்குது. எழுதி வச்சுக்கோங்க, இது நான் சும்மா பேச்சுக்காகலாம் சொல்லலை. இந்த வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக இது நடக்கும் மக்களே.